அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருஅருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளிச்செய்த திருஅருட்பாவில் ஆறாம் திருமுறை 106வது திருத்தலைப்பு சுத்த சிவநிலை ஆறாவது மந்திரம் தொடங்கி 10வது மந்திரம் வரை. அப்பா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே அப்பா மகனே என்றார் நின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானே தானானுடையான் உளத்தே உவந்து தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக ஊரினும் தானென் அப்பன் பெருங்கருணை மேகத்தே குண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்குமோர் திறவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறிவும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்ததனவே செவ்வையறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் ஆனான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளால். தேனானுண்டோங்கியது தேர்ந்து வஞ்சவினை எல்லாம் மடிந்தனவன் மாய இருள் அஞ்சியனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெலாம் என்றனையே எய்தி நினைந்தனவால் துன்பமெலாம் போன தோலைந்து துன்பமெலாம் போன தோலைந்து. திருச்சிற்றம்பலம்.